Enga Karuppasamy அவர் Enga Karuppasamy. ஜஸ்ட் ஒரு எர்த்து மாதிரி உடம்புல உண்மையான பக்தி இருக்கக்கூடிய அடியவர்களுக்கு கண்டிப்பாக இறங்குறார் அவர். அக்னியில் பிறந்தவராம் அரணாரின் மைந்தனவன். என் வாயால பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன், ஏன்னா எனக்கே அப்படி நடந்திருக்கு. மைந்தனவன் Enga Karuppasamy அவர் நம்ம கருப்பசாமி. முன் கொண்டைக்காரனவன் முன் கோபக்காரனவன். மந்திர ரூபமா அர்ச்சனை எல்லாம் பண்ணிட்டு கற்பூர ஆரத்தி பண்ணிட்டு அந்த கத்தியை தொட்டது தான் எனக்கு தெரியும். Sabarimalai காவக்காரன் Enga Karuppasamy அவர் நம்ம கருப்பசாமி. அப்புறம் நான் எங்க இருக்கேன், நான் என்ன பண்றேன் எனக்கே தெரியல. ஹரிவராசனம் விஸ்வமோகனம் ஹரிததீஸ்வரம் ஆராக்யபாதுகம் சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா சுவாமி சரணம் ayyappa.
Channel five நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இருப்பது பிரபல பக்தி பாடகர் veeramanidasan அவர்கள். ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம். வணக்கம். சுவாமி சரணம். ஸ்ரீபூதநாத சதானந்தா சர்வபூத தயாபரா ரட்ச ரட்ச மகாபாகோ சாஸ்திரி துப்யம் நமோன்மக சுவாமியே சரணமையப்பா. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனே சரணமையப்பா. ஹரிகர சுதனே சரணமையப்பா. மாதா பிதா குரு தெய்வங்களே சரணமையப்பா. சமஸ்தபராத ரட்சகனே சரணமையப்பா. ஹரிகர சுதன ஆனந்த சித்தனையனையப்பா சுவாமியே சரணமையப்பா சரணமையப்பா. சொல்லுங்க.
சரணம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் இறை அருளால்.
சார், இப்போ இந்த ஐயப்பனோட அருள் கிடைக்கிறதுக்கு அந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்தா மட்டும் போதுமா?
கிடையாது.
நான் வாழ்க்கையில எல்லா தப்பும் பண்ணிட்டேன். பண்ணிட்டு அந்த நாற்பத்தெட்டு நாள் தொடக்கத்துல கார்த்திகை ஒண்ணு மாலை போட்டு நான் விரதம் இருக்கேன். விரதம் இருந்து நாற்பத்தெட்டு நாள் விரதத்தை நான் நல்லா இருக்கேன். நான் போய் ஐயப்பனை தரிசனம் பண்ணிட்டு வரேன், எனக்கு ஐயப்பனோட அருள் கிடைக்குமா?
கண்டிப்பா. ஏன்னா அவன ஒரு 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 இது கொடுக்குறான், ஒரு சான்ஸ் கொடுக்குறான். சரி, இனிமேவாவது நீ திருந்தி நல்லவனா வாழு,
ம்
நீ நல்லவனா வாழு பார்ப்போம். சரி, நீ கெட்டவனா வாழ்ந்துட்ட, அயோக்கியத்தனம் பண்ணிட்ட. நான் ஒரு உண்மையான கதையை சொன்னால் நீங்கள் மறந்துடுவீங்க. உங்களுக்கு இங்கே இந்த அண்ணாமலைபுரம் Ayyappan கோயிலில் சில சுவாமிமார்கள்லாம் கேமராவுக்கு முன்னாடி நின்று கேட்டுட்டு இருக்காங்க. இன்றைக்கி சொல்கிறேன், ஏன்னா கச்சேரியில் நான் இவ்வளோ பேசலாம், டே சாமியை பாடு சாமி, சும்மா கதை பேசாதன்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி சேனல் மூலமாக சொல்கிறேன், எல்லாருமே தெரிஞ்சுக்காங்க. இதே தமிழகத்தில் நான் பெயரை குறிப்பிட விரும்பலை, ஊரை குறிப்பிட விரும்பலை, பட் எனக்கு உண்மையாக தெரியும், நல்லாவே தெரியும். ஒரு குரூப் வந்து மலைக்கு போகிறாங்க சின்சியராக, வருஷம் வருஷம் மாலை அணிந்து. அதில் இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் ரமேஷ்னு வச்சுக்கோங்க, உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரிஜினல் பேர் கிடையாது, அதெல்லாம் மறைச்சிட்டேன்.
ம்
இப்போது ரமேஷ் அப்படின்றவனுக்கு சுப்பிரமணியன்னு ஒருத்தன் ஃப்ரெண்டு. அந்த சுப்பிரமணிக்கு வந்து பேரு தான் சுப்பிரமணிய முருகன் பேரை வச்சுட்டு இருக்கான். ஆனால் அவனுக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. மாலை அந்த சுவாமி மாலையில் கேலியும் கிண்டலும் பண்ணுவான், ஐயப்பனை கேலி கிண்டல் பண்ணுவான். அதனால் இவன் ரமேஷ் வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துக்க மாட்டான். ஏன்னா ஃப்ரெண்டு சின்ன வயசுலேருந்து ஒன்றா வளர்ந்தவர்கள், படித்தவர்கள். ஓரளவுக்கு ஒரு அவனுக்கு இருபத்தஞ்சி முப்பது வயசு ஆச்சு. இந்த வருஷம் அவன் பண்ணாத அயோக்கியத்தனமே வந்து சிகரெட் பிடிப்பான், மது அருந்துவான், மாமிசம் சாப்பிடுவான், இந்த மாதிரி கெட்ட குணங்கள் உடையவன். கல்யாணம் ஆகி போச்சு, மனைவியும் ஒழுங்காக வச்சுக்க தெரியல, அடித்து துன்புறுத்துவான், இவ்வளோ கெட்ட பையன். ஆனால் ஒரு தடவை என்ன பண்ணுறான், ரமேஷ் நானும் வந்து மலைக்கு போகிறேன், நான் நானும் மலைக்கு வரேன்டா, உன்னை கூ என்னை கூட்டும் போ அப்படின்னு ஒன்று இவனுக்கு தெரியும். இவன் சின்ன வயசுல இந்த கேடு கட்ட ஒரு கேரக்டரு, இவனெல்லாம் கூட்டும் போனால் நம்ம குருசாமி ஒத்துக்க மாட்டார், அதால் நம்ம வேணாம், ரிஸ்க் எடுக்க வேணாம்னு சொல்லிட்டு இவன் வந்து அவாய்ட் பண்ண பார்ப்பான். பட் அந்த குருசாமி கிட்டே இவனே டைரெக்டாக போய், குருசாமி என்னையும் கூட்டணும் வாங்க மலைக்கு, நீங்கள்லாம் ரொம்ப பயங்கரமாக விரதம் இருக்கீங்க அப்படி இப்படின்னு இவன் சொல்லின்னு இருக்கான், நானும் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். ஆனால் குருசாமி என்னன்னா, ஒரு கன்னிசாமி வரேன்னு சொல்லும்போது நான் உன்னை கூட்டு போக முடியாதுன்னு சொல்ல முடியாது. அதனால் சரி நீ வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவார். சரின்னு சொல்லிட்டு அவனை வர சொல்லிட்டு கரெக்ட் கரெக்டாக கார்த்திகை ஒன்றாந்தேதி மாலை போட்டுருவார். மாலை போட்டு நேராக வருவான் ஃப்ரெண்டுக்கிட்ட, ரமேஷ் பாடுறா, நீங்கள்லாம் ரொம்ப பயங்கரமாக இருக்கீங்களே பிரம்மச்சரிய விரதத்தோட, நான் எல்லாத்தையும் மீற போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னிலேருந்து மனைவி பக்கத்தில் படுக்கிறது, பெட்டில் படுக்கிறது, காலில் செருப்பு போட்டு நடக்கிறது, மாமிசம் சாப்பிட்றது, மாலையை போட்டுண்டு உன் Ayyappan என்னை என்ன பண்ணுவான் பார்க்கலான்னு சொல்லி சேலஞ்சு விட்றான் தினம்.
மாலை போட்டிருக்கிறது.
ஏன்னா அவன் கன்னிசாமி, வேற விதியேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது, அவன் ஃப்ரெண்டு ரொம்ப அட்வைஸ் பண்ணிகிட்டே இருப்பான், கேட்கவே மாட்டான். அந்த வருஷம் மலைக்கு கூட்டு போயாச்சு. சுவாமியின் ஐயப்பன்னா மன்னிக்கக்கூடிய தெய்வம், அவன் வந்து பனிஷ் பண்ணுற தெய்வம் கிடையாது. இருந்தாலும் ஒரு கன்னிசாமியாக வந்துட்டானே, அவன் இந்த ஜென்மாவில் திருந்தி நல்லவனாக வாழ வாழட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஐயப்பனோட ஆசை. இருந்தாலும் அவனுக்கு ஐயப்பனோட தரிசனம் கிடைக்கிறது. அதே மாதிரி அவன் மலைக்கு கிளம்புற வரைக்கும் இந்த அயோக்கியத்தனம் பண்ணின்னு தான் இருந்தான். இதை அவன் ஃப்ரெண்டுக்கிட்ட ஷேர் பண்ணின்னு தான் இருந்தான் தினம். போயிட்டு வந்தாச்சு. அடுத்த வருஷம் நெக்ஸ்ட் இயர், ஏய் பாத்தியாடா, நான் ப எதெல்லாம் செய்யக்கூடாது இருக்கோ நான் எல்லாத்தையுமே செய்தேன், உன் Ayyappan என்ன என்ன பண்ணான், ஒன்றுமே பண்ண முடியல பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு சேலஞ்சு சவடாலாம் விட்டான். இவன் ஒன்றுமே பேசலை, சரணம் ஐயப்பான்னு சொல்லிட்டு முடிச்சிட்டான். அடுத்த வருஷம் வந்தது, இதே மாதிரி ஆரம்பித்தான் அவன் ஃப்ரெண்டு சுப்பிரமணி. எப்பா நீ போன வருஷம் ரொம்ப அயோக்கியத்தனம் பண்ணிட்ட, நான் இந்த வம்புக்கே வரல, என்னை விட்டுரு, என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிட்டான்.
உடனே குருசாமிகிட்டையும் சொல்லிட்டான், சாமி குருசாமி அவன் வந்தான்னா நம்ம குரூப்பில் கூட்டும் போகக்கூடாது, போன வருஷம் இப்படிலாம் பண்ணிட்டான் குருசாமி. சாமிமார்கள் என்ன என்ன அபச்சாரம் பண்ணாலும் குருசாமிக்கு தான் வரும். அதால தான் அந்த காலத்தில் குருசாமிகள் ஒரு சாமியை மலைக்கு கூட்டின்னு போகணும்னா அவன் யார், அவன் கேரக்டர் எப்படி, அவனுடைய குடும்ப பின்னணி எப்படி, பக்தி பூர்வமான குடும்பம் தானா அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த குருசாமி அந்த சாமியை மாலை போட்டு தையா தைய கையால் மாலை போட்டு மலைக்கு கூட்டின்னு போகிற பழக்கங்கள் உண்டு ஒரு காலத்தில். இன்றைக்கி ஐம்பது ரூபா நூறுரூவா தட்சணை வச்சாலும் மாலை போட்டு விட்றாங்க சில குருசாமிங்க. அது மிகப்பெரிய தவறு. அப்போ இன் இன்ஃபார்ம் பண்ணிடுறான் குருசாமி, அலர்ட் ஆயிடுறார். அதே மாதிரி வந்து கேட்குறான், என் கையால் நான் மாலை போட மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்லிடுறான். மற்ற குருசாமிகிட்ட இவனை பற்றி ஒரு பேட் இம்ப்ரெஷன் ஸ்ப்ரெட் ஆயிடுறது. எல்லா குருசாமியும் அவாய்ட் பண்ணிடுறாங்க. இவன் என்ன சொல்கிறான், யாரும் போடலன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோயிலுக்கு போகிறான், கந்தசாமி கோயிலுக்கு போகிறான். ஐம்பது ரூபா தட்டில் போடுறான். அங்கே இருக்க மாலை அந்த குருக்கள் வந்து போட்டு விட்டுறார். அவ்வளோதான். போன வருஷம் எப்படி பண்ணானோ அதே மாதிரி பண்ணுறான், அதே மாதிரி செய்கிறான். இவனுடைய ஃப்ரெண்டு குரூப் என்றைக்கு கிளம்புறாங்க, மலைக்கு கிளம்புறாங்களோ அது கரெக்டாக அது தெரிஞ்சுன்னு இவனும் ட்ரெயினில் டிக்கெட் புக் பண்ணுறான். பேரலாக போகிறான். அவங்க வேறு கம்பார்ட்மெண்ட்டு, இவன் வேறு கம்பார்ட்மெண்ட்டு போகிறான். ஒன்றா போகல, ஆனால் முன்னாடி பின்னாடி போகிறான். கரெக்டாக அந்த குருசாமி அவன் ஃப்ரெண்டு ரமேஷோட ஃப்ரெ குரூப்பெல்லாம் முன்னாடி ஏறுது, இவன் பின்னால் இருமுடியோடு ஏறுறான். கரெக்டாக ஏழாவது ஏழாவது படியில் ஜனமான ஜனம் ஏறுது. ஏழாவது படியில் ஒரு பாம்பு போட்டு கீழே இருந்து அவர் சுருண்டு கீழே விழுந்துடுறான். இது எப்படி இது? ஏன்னா ஏழாவது படியில் வாசம் செய்தது கருப்பண்ண சுவாமி. இது உண்மையாக சத் பிரத்யட்சமாக நடந்த உண்மை, புரியுதா? அதால் யார் வந்து Ayyappan தண்டிக்க மாட்டான், அவனுடைய பரிவார தேவதைகள் இருக்கு, சும்மா இல்லை. அதான் என்னுடைய விளக்கு பூஜை கேசட்டில் ஒரு பாட்டில் எழுதியிருப்பேன், இந்த யட்சினிகள் இருக்குது. ஏன்னா Swamy Ayyappan சக்தி பூஜை செய்கிறவர், சக்தி பூஜை பண்ணுறவங்களாம் இந்த யட்சினி தேவதைகள்லாம் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும். அப்படி யட்சினி தேவதைகள்லாம் ஃபுல்லாக வந்து அட்டண்டன்ஸ் ரெஜிஸ்டர் எடுக்கிறது அவங்க தான். கருப்பன் போன்ற பரிவார தேவதைகள்லாம் அட்டண்டன்ஸ், யா எந்தெந்த சாமி எவ்வளோ நாள் விரதம் இருந்தாங்க, ஒழுங்காக இருந்தாங்களே, பத்து நாள் மாலை போட்டு வந்தானா, ரெண்டு வாரத்தில் வந்தானா, மூணு வாரத்தில் எல்லாம் ரெஜிஸ்டர் ஆகிட்டே இருக்கும், ஸ்கேனிங் ஆகிடும். அப்படி இதெல்லாம் நடந்த உண்மை. அதனால் ஐயப்ப விரதம் ரொம்ப பரிசுத்தமாக பரிபூர்ணமாக மனசு நம்ம உருப்படணும், நம்ம சந்ததி வந்து நல்லா இருக்கணும்னு எவன் ஒருத்தன் நினச்சான்னா அவன் இந்த சிஸ்டம்லாம் ஃபாலோ பண்ணி போனால் நல்லது. Ayyappan உக்கு என்னங்க, ஐயப்பனுக்கோ குருசாமிக்குன்னு வந்தது. நம்ம நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் அவங்க நினைக்கிறாங்க, குருசாமிகள் நினைக்கிறாங்க. Ayyappan வந்து எல்லாமே நம்மளோட குழந்தைகள். எப்படி பக்தர்கள் வந்து நம்ம வந்து சுவாமி என்றோ Ayyappan என்றோ அழைக்கிறார்களோ அதே மாதிரி என்னை நாடி என்னை நம்பி வரக்கூடிய எனது பக்தர்களை நீங்கள் அனைவரும் ayyappa என்று தான் அழைக்க வேண்டும், சுவாமி என்று தான் அழைக்க வேண்டும். எந்த தெய்வம் இவ்வளோ பெரிய அங்கீகாரம் கொடுத்தது இல்லையா? வேற இப்போ முருகன் மா காவடி எடுத்து முருகன் ஸ்தலங்கள்லாம் போகிறாங்க. அப்போ முருகன் அடியார்களை எப்படி கூப்பிடுறாங்க? பேர் சொல்லி தான் கூப்பிடுறாங்க. திருப்பதிக்கு போகிறோம், கோவிந்தா நான் கூப்பிடுறோம், கிடையவே கிடையாது. என்ன அப்படி இந்த Sabarimalai வழிபாட்டு விரதத்தில் யாத்திரையில் பக்தர்களை சாமின்னு தான் கூப்பிடுறோம், ஐயப்பான்னு தான் கூப்பிடுறோம். வேற எந்த தெய்வமும் இந்த மாதிரி ஒரு அங்கீகாரம் கொடுக்கல. இதெல்லாம் உணர்ந்த பிறகாவது சுவாமிமார்கள் பக்தர்கள் ஒழுங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிரார்த்தனை பண்ணுறேன்.
சரி சார், இவ்வளோ பெரிய அங்கீகாரம் கொடுக்குற Ayyappan பெண்களை பார்க்காம இருக்கிறது ஏன்?
அம்மா, ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சிக்கவே மாட்டேன்றீங்க. உதாரணமாக ஒன்று சொல்கிறேன். நான் ஏற்கனவே சொன்ன உங்ககிட்ட, Ayyappan எடுத்த அவதாரங்கள் எட்டு அவதாரம். அந்த எட்டு அவதாரத்தில் ஒரு அவதாரம் மணிகண்டன், மணிகண்டன் என்கின்ற ஐயப்பனோட அவதாரம். அந்த Ayyappan அவதாரத்தில், மணிகண்ட சுவாமி அவதாரத்தில் அவன் பிரம்மச்சரிய, பிரம்மச்சரினா ஒரு பதினாலு வயசு வரைக்கும் தான் அந்த மண் இந்த பூமியில் வாழ்ந்தான். அப்படி இருக்கும்போது அவன் பிரம்மச்சரியமாக இருந்து இன்றைக்கும் யோக கோலத்தில் தான் மலையில் உட்காண்டிருக்கான். யோகத்தில் இருக்கிறதுனால அந்த கன்னி பெண்கள், ஏன்னா ரொம்ப கொடுமையான ஒரு மலைப்பாதை, அப்படி கொடுமையான மலைப்பாதையில் வந்து துஷ்ட மிருகங்கள் ஒரு ஒன்றும் இல்லை, ஏன்னா ரத்த வாடை பட் பட்டுதுனாலே சில மிருகங்கள்லாம் வந்துடும். அதனால் வந்து பெண்களை வந்து வயதுக்கு வந்த பெண்களை ஏன் வந்து அந்த கண்ட்ரோல் பண்ணாங்கன்னா, ஒரு கால் அந்த ஹீட்டு உஷ்ணத்தில் உடல் உபாதை ஏற்பட்டு இந்த மாதிரி மென்சஸ் வந்தது அப்படின்னா அது எல்லாருக்குமே அவஸ்தை, எல்லாருக்குமே கஷ்டம் அது. அதனால் இந்த ஒரு விஷயங்கள்லாம் வந்து கண் இதுவாகணும், பாதுகாப்பாக இருக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக சில கட்டுப்பாடுகளை ஏற்படுத்தி வச்சாங்க. இப்போ பெண்கள் வந்து இப்போ இது பதினெட்டாம் படியோடு கூடிய ஸ்தலம் இது. எது? ராஜா அண்ணாமலைபுரம். ராஜா அண்ணாமலைபுரம் Ayyappan கோயில் இருக்க பதினெட்டாம் படியோடு கூடிய ஸ்தலம், முறைப்படி ஆகம விதிப்படி பிரதிஷ்டையான ரூபம். இங்கே பெண்களும் வந்து தரிசனம் பண்ணலாமே, யார் தடுத்தா? யார் தடுத்தா? யாருமே தடுக்கலையே. ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், வெறும் லுங்கி கட்டி நான் போக முடியும் ஒரு கல்யாணத்துக்கு? ஆ, முறைப்படி அதுக்கு என்ன உடை இருக்கோ அந்த உடையோட தானே போகிறோம்.
அப்படி ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு வழிபாடு, ஒவ்வொரு நாம்ஸ் இருக்குது. அது பிரகாரம் நம்ம கடைபிடிச்சு தான் ஆகணும். அதனால் Ayyappan வந்து பெண்களுக்கு விரோதி இல்லை, பெண்களுக்கு விரோதியே கிடையாது. இல்லை இல்லாட்டி அவன் ஏன் சக்தி பூஜை பண்ணுறான்?
ம்.
அதனால் அந்த தாய்க்கு உண்டிய உண்டான அங்கீகாரத்தை கொடுக்கக்கூடியவன் தான்.
சக்தி பூஜைனா
தாய் வந்து அவன் வந்து வந்து பொய் சொல்கிறான்னு அவருக்கு தெரியும். புலிப்பால் கேட்குறா, நம்மளை வேணும்னே வந்து இந்த மாதிரி பண்ணுறான்னு நல்லாவே தெரியும். இருந்தால் கூட ஒன்றுமே பண்ணலையே, அவர் தண்டிக்கவே இல்லையே. தண்டிக்காத தெய்வம் தான் அந்த குழந்தை Swamy Ayyappan. அதனால் ரொம்ப அன்பான குழந்தை. ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், நம்ம Ayyappan உண்மையாக இருந்தால் அவன் நம்மக்கிட்ட உண்மையாக இருப்பான். இதுலேயே எல்லாமே அடங்கி போச்சு.
முடிஞ்சே போச்சு எல்லாமே.
ஆமாம், நம்ம அந்த தெய்வம் அந்த குழந்தைகிட்ட உண்மையாக இருந்தால் அவன் நம்மக்கிட்ட உண்மையாக இருப்பான். நம்ம ஊரில் இருக்கவங்களாம் காலில் ஓடணும், நமக்கு வந்து அப்படி இருக்கணும் இப்படிலாம் நினச்சி பொய் வேஷம் போட்டு மாலை போட்டு மலைக்கு போனால் உன் வாழ்க்கை எப்படி இருக்குமோ அப்படியே தான் இருக்கும்.
ம்.
உண்மையான சரணாகதியோடு கூடிய அன்போடு கூடிய பக்தி, சரணாகதி அன்பு, இந்த பக்தி, இது மூணும் இருக்கக்கூடிய ஒரு அடியவன் வாழ்க்கை ஒவ்வொரு வருஷமும் Ayyappan ஏற்றி ஏற்றி விட்டு கொண்டே எப்படி ஒரு பதினெட்டு படியில் ஒன்றா மேலே ஏறுறோமோ அந்த மாதிரி வாழ்க்கை என்ற படிக்கட்டில் ஒவ்வொரு வருஷமும் அழகாக ஏற்றி விட்டுட்டே இருப்பான். அவனுக்கு தடைப்பட்ட அத்தனை கதவுகளும் ஒவ்வொன்றாக திறக்க ஆரம்பிக்கும். அது அஷ்டமத்து சனியாக இருந்தாலும், கண்ட சனியாக இருந்தாலும், என்ன ஏழரை நாட்டு சனியாக இருந்தாலும் எந்த சனியும் ஒன்றுமே பண்ணாது. பூரணமாக சரணாகதி அடைந்த ஒரு பக்தனை எந்த கிரகமும் நாளென்ன செய்யும், வினை என்ன செய்யும், எமை நாடி வந்த தோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும். எவ்வளோ தைரியம் இருந்தால் அந்த மாதிரி பாட முடியும். ஆனால் அந்த மாதிரி தைரியமாக பாடுறதுக்கு நீ உத்தம புத்திரனாக இரு. நீ உத்தமனாக இருந்தால் மட்டுமே இதெல்லாம் கிடைக்கும்.
ம்.
நாளென் செய்யும் வினை, என்னை எவன்டா என்னடா பண்ண முடியும் கேட்குறான்ல, அந்த அளவுக்கு அவன் கெத்தாகவும் படைபலத்தோடையும் பணபலத்தோடும் இருக்கக்கூடியவன் வாயில தான் அப்படி வரும். அப்படி இந்த இறை பக்தியில் இருக்கக்கூடியவர்கள் பூரண சரணாகதி, தான் ஒன்றுமே இல்லை, தான் வந்து ஒரு பூஜ்ஜியம், எல்லாம் பகவானோட செயல், அவன் எப்படி ஏற்கிறானோ அவன் என்ன நினைக்கிறானோ அது பிரகாரம் நான் நடக்கிறேன், நான் எந்த குறுக்கு வழியிலும் போக விரும்பலை, போகவும் மாட்டேன் அப்படின்ற ஒரு மனோபாவத்தோட எந்த ஒரு பக்தன் இருக்கின்றானோ அவனை Ayyappan சத்தியமாக கைவிட்டதாக சரித்திரம் கிடையாது, கைவிட்டதாக வரலாறே கிடையாது.
ம். சார், இப்போ வந்து sabarimalai க்கு பக்தர்கள்லாம் போறாங்க. பம்பா நதி அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு புண்ணியமான நதி.
ஆமாம்,
அந்த நதியில இப்ப போய் குளிச்சா அமீபா அப்படின்ற ஒரு நோய் வந்து மூளையில பரவுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கு இவங்க பண்ணிட்டு போற பாவம் காரணமா, இல்ல அங்க விட்டுட்டு போற அவங்க இப்ப போற பக்தர்கள் அந்த தண்ணியில பண்ற அசுத்தம் காரணமா?
நிறைய ரீசன் இருக்குது. நிறைய சில ஆலைகளோட கழிவுகள் ஒன்று, ரெண்டாவது சில வந்து இல்லை சில குட் ரொம்ப ஒரு குறுகிய ஒரு பெரிய இப்போ லார்ஜ் இண்டஸ்ட்ரி கிடையாது, குட்டி குட்டி அங்கங்கே இருக்குது, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது.
கேரளால ஆலைகளே இருக்காதே சார். ம். ம்.
எல்லா இடத்துலையுமே அந்த கால்வாய் இருக்குது, ஆறு இருக்குது. அந்த ஆற்றில் கலக்கக்கூடிய சில ரசாயன கழிவுகள், மாசடைந்த குட்டம் குட்டை போல் தேங்கி தேங்கி இருக்கக்கூடிய அந்த அந்த நீர்நிலைகள், சுவாமிமார்கள்லாம் அப்படியே கட்டு போகிற அந்த மாதிரி எங்கேயுமே சொல்லவே இல்லை. இவங்க சொல்லாததெல்லாம் இவங்க வந்து சாமிமார்கள் பண்ண ஆரம்பிச்சாங்க. வேஷ்டியை அப்படியே ஆற்று அங்கே குடிக்கும்போதே பம்பால் போட்டு போட்டு வந்துடுறது. இதெல்லாம் அழுகி துர்நாற்றம் வீசி, ரெண்டாவது பொல்யூஷன் ரொம்ப ஓவர் பொல்யூஷன் ஆகி போச்சு. எல்லாத்துக்குமே ஒரு ரீசன் ஒன்றும் இல்லை. இப்போது கொரோனா எப்படி வந்தது, அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரீசன் சொல்லிட்டு இருக்காங்க. அதால் இந்த உலகம் பேலன்ஸாக இருக்கணும்னா சில விஷயங்கள்லாம் வரும், சில கிருமிகள்லாம் வரும். மனித குலத்தை அழிப்பதற்காக. எல்லாருமே அழிக்கலையே, எல்லாருமே அழிக்காது. ஒரு பகுதி அழியும், ஒரு பகுதி அப்படியே டெவலப் ஆகி போயிட்டே இருக்கும். இதுதான் இயற்கை. இது வந்து அப்படியே ஒரு சக்கரை மாதிரி சுற்றின்னு தான் இருக்கும். பழையன கழிதல், புகு பு புதியன புகுதல், இதுதான் வந்து விதி, அவ்வளோதான்.
ம். சார்
இது கொஞ்ச நாளைக்கு இருக்கும், அப்புறம் இதுவும் போயிடும், வேற ஒரு வேற ஒரு பேரில் புதுசாக வரும், அவ்வளோதான்.
சார் ஃபைனலா உங்களோட ஐகானிக் பாட்டு Ayyappan பாட்டு பாடுங்க.
<laughs> நிறைய இருக்கும், ஒன்றா இரண்டா.
பட் எனக்கு பர்சனலாக என்ன பாட்டு பிடிக்கும்னு கேட்டிங்கன்னா, Ayyappan தாண்டி அந்த எங்க கருப்பசாமி பாட்டு இருக்குல்ல, அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அது
சார் எனக்கு ஒரு டவுட்டு, அந்த எங்க கருப்பசாமி பாட்டு பாடும்போது நிறைய பேர் வந்து சாமி வந்த மாதிரி ஆடினாங்க, அது நிஜமாவே சாமி வந்துச்சா? ஏன்னா நீங்க கூட திருநீர் அடிச்சிட்டு இருந்தீங்க.
அது ஜஸ்ட் ஒரு எர்த்து மாதிரி உடம்புல உண்மையான பக்தி இருக்கக்கூடிய அடியவர்களுக்கு கண்டிப்பாக இறங்குறார் அவர்.
ம்.
அதெல்லாம் வந்து நான் வந்து பொய்யை என் நான் என் வாயால் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா எனக்கே அப்படி நடந்திருக்கு. அந்த பாட்டு வந்து அது வந்து ஒரு நடிப்பு தான். ஆனால் ஆனால் கேமரா ஆன் ஆனது எனக்கு தெரியல. நான் வந்து Ayyappan ஐ உபாசனை பண்ணி அந்த மந்திரத்தை ஜபம் பண்ணி அந்த ஒரு முத்திரவடி அங்கே வச்சுருந்தேன். அந்த ஷூட்டிங்கில் அந்த படத்துக்கு முன்னாடி வீச்சறிவாக வச்சுருந்தேன் நான். அன்றைக்கி காலையில் ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஃபுல்லாக வந்து கருப்பனை வந்து அவ அந்த கத்தியில் ஆவாகனம் பண்ணி மந்திர ரூபமாக அர்ச்சனைலாம் பண்ணிவிட்டு கற்பூர ஆரத்தி பண்ணிவிட்டு அந்த கத்தியை தொட்டது தான் எனக்கு தெரியும். அப்புறம் நான் எங்கே இருக்கேன், நான் என்ன பண்ணுறேன் எனக்கே தெரியல. ஆனால் ரெக்கார்ட் பாட்டும் நடந்துன்னே இருக்குது. அதனால் சுவாமி அவன் நினைக்கிறதாமா, சும்மா நினச்சி நினைக்கும் போதெல்லாம் இறங்க மாட்டான். இந்த க்ஷணத்தில் இந்த பக்தனோட உடம்புல தான் ஆவாகனம் ஆகணும்னு நினச்சான்னா டக்குன்னு இறங்கிடுவான். ஆனால் ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் இருக்கணும். அரை மணி நேரம் ஒரு மணி நேரம்லாம் டூப்புன்னு இருக்கும். அந்த மாதிரி இருக்குதெல்லாம்.
ம்.
அதனால் இறங்குறதெல்லாம் அதெல்லாம் பிரத்யட்ச ப பிரத்யட்சமான உண்மை. அந்த கருப்பண்ண சுவாமி வந்து பாடல் வந்து அம்பாசமுத்திரம் அடியார்கள் மட்டும் பாடிக்கொண்டிருந்த பாடல். நம்ம திருநெல்வேலி பக்கத்தில் அம்பாசமுத்திரம் அம்பைன்னு சொல்கிறது. அங்கே இருக்கிற கண்ணன் குருசாமி போன்ற நம்ம வேலு குருசாமி, கண்ணன் குருசாமி, மணி குருசாமி, இந்த மாதிரி பெரிய குருசாமி கூட்டத்தில் கண்ணன் குருசாமின்னு ஒரு பெரிய அடியவர். அவர் நிறைய பாடுவார். இந்த பாட்டை ரொம்ப அற்புதமாக இருக்கும், வில்லு பாட்டு ஸ்டைலில் பாடுவார். அந்த ஊரில் இருக்கக்கூடிய சுவாமிமார்களுக்கு மட்டுமே தெரிந்த இந்த பாடல். அவங்க அந்த குரூப் வந்து இங்கே வருஷா வருஷம் நம்ம கன்சாமி கோயில், சென்னை கன்சாமி கோயில் டிசம்பர் முப்பத்தி ஒன்று வந்து பூஜை பண்ணுவாங்க. என் கச்சேரி நடக்கும். அப்போ என் கச்சேரி முடிஞ்ச உடனே அவங்கெல்லாம் வந்து குரு குருசாமி என்ன பண்ணுவார், விளக்கு ஏற்றி வச்சு சுத்தீர உட்காந்து இந்த பாட்டை பா பாடியிருந்தாங்க. அப்போ நான் முதல்ல ஒரு ரெண்டு மூணு வருஷம் கவனிக்காத போயிட்டேன். அப்போது ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயும் அப்படி நடந்தது. அப்போ நான் அப்படியே ஒரு பத்து நிமிஷம் நின்று கேட்டேன். நான் இந்த பாட்டு இந்த பாட்டு வந்து உலகங்களும் உலகம் முழுக்க போய் சேரணும், இந்த கருப்பனோட பாடல், இது இந்த ஊரோடையே நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஊருக்கு போயிட்டு அந்த பாட்டை கற்றுண்டு ஃபுல்லாக வரிகளை எழுதிட்டு, அப்போ ரெண்டாயிரத்தி மூணில் விளக்கு பூஜைன்னு சொல்லிட்டு ஒரு ஆல்பம், அதில் நான் தான் மியூசிக் பண்ணேன். மியூசிக் பண்ணி பாட்டு எழுதி பாடி நடித்து, அதில் தான் இந்த கருப்பண்ணசாமி, எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி, அக்னியில் பிறந்தவராம் அரணாரின் மைந்தனவன், அக்னியில் பிறந்தவராம் அரணாரின் மைந்தனவன், எங்க கருப்பசாமி அவர் நம்ம கருப்பசாமி, முன் கொண்டைக்காரணவன் முன் கோபக்காரணவன், சந்தன பொட்டுக்கார sabarimalai காவக்கார, சந்தன பொட்டுக்கார sabarimalai காவக்கார, எங்க கருப்பசாமி அவர் நம்ம கருப்பசாமி அப்படின்னு இந்த பாட்டு ஆரம்பிக்கும். ரொம்ப ஃபுல் சாங் பாடினா வேணாம். அது வந்து எனக்கு கருப்பனோட உத்தரவு, டே என்னை கூட்டியானா பானகமாவது வைக்கணாண்டா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடி எனக்கு உத்தரவு.
கருப்பனை வர்ணிக்கிற பாடலா அது?
ஆமாம், வரவு, அவருடைய வரவை பற்றிய பாடல் அது.
ஓ சார், அப்ப இங்க
அதனுடைய கண்டென்ட் என்னன்னா, சுவாமி வந்து அவர் கிளம்பி அங்கேருந்து கிளம்பி நம்ம பூஜைக்கு வர்றது. அப்படி பூஜைக்கு வரும்போது என்னென்ன ரூட் வழியாக வர்றார், எந்தெந்த ரூட் வழியாக வர்றார் அப்படின்னு சொல்லக்கூடிய அதுதான் அந்த கான்செப்ட், அந்த கண்டென்ட்டே அதுதான் அந்த பாட்டோட கண்டென்ட். அப்படி வரும்போது அவருடைய ரூபம் எப்படி இருக்குது, அந்த அவர் செய்து செய்து கொண்டிருக்கக்கூடிய அலங்காரங்கள் எப்படி இருக்குது, இதெல்லாம் வர்ணித்து பாடுற பாட்டு.
சரி சார், இப்போ உங்களோட ஃபேவரட்டான ஒரு பாட்டு, அம்மன் பாட்டா இருந்தாலும் சரி, Ayyappan பாட்டா இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு பாட்டு பாடுங்க எங்களுக்காக.
ஹரிவராசனம் விஸ்வமோகனம் அரிததீஸ்வரம் ஆராக்யபாதுகம் அருவிமர்தனம் சுவாமி நித்யநர்தனம் ஹரிஹராத்மஜம் சுவாமி தேவமாஸ்ரயே. சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சுவாமி சரணமையப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா. அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும். ஓம் சத்தியமாய ஒன்று பதினெட்டாம் படி மேல் வாழும் வில்லாடி வீரன் வீரமணிகண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் இந்த உலகமெல்லாம் அடக்கியாளும் ஹரிகரசுதன் ஆனந்த சித்தன் எங்கள் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா ஐயப்பா சுவாமியே சரணமையப்பா. சத்குருநாதனே சரணமையப்பா. மாதா பிதா குரு தெய்வங்களே சரணமையப்பா. சமஸ்தபராத ரட்சகனே சரணமையப்பா. ஹரிகர சுதனானந்த சித்தன் எங்கள் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா.
Thank you, thank you,
ரொம்ப நன்றி. Channel five channel five நிறுவனத்தாருக்கும் அற்புதமாக கேள்விகளை தொடுத்த உங்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்கள் ஆகிய அனைவருக்கும் இந்த ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பத்தினை அளித்தமைக்காக நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி. சுவாமி சரணம். ஹரி ஓம்.